ஏழரை சனி இருந்தாலும் சரி, அல்லது ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் பாதிப்பு இருந்தாலும் சரி, கண்டக சனி பாதிப்பு இருந்தாலும் சரி, இந்த சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானை 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு சனி பகவானோட பாதிப்பு குறையும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்திருக்கு. இதை வந்து இந்த விரதத்தை வந்து நம்ம எப்போ தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்குரிய விரதத்தை வந்து நம்ம எப்போ தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமையில் வரக்கூடிய, அதாவது சனிக்கிழமை அன்று பூசம் நட்சத்திரம் அனுசம் நட்சத்திரம் வரும் சனிக்கிழமையிலிருந்து நம்ம அந்த சனி பகவானுக்குரிய விரதத்தை வந்து நம்ம தொடங்கலாம். சனிக்கிழமை விரதம் வந்து எப்படி நம்ம ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை வரக்கூடிய பூசம் நட்சத்திரம், அனுசம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் வந்து ஏதாவது ஒரு நட்சத்திரம் வந்து நமக்கு வருகின்றது அப்படின்னா, அந்த நட்சத்திரம் வரும்போது நம்ம வந்து இந்த விரதத்தை வந்து தொடங்கலாம். இந்த விரதம் வந்து எத்தனை நாளைக்கு வந்து நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 நாட்கள். அதாவது சனி பகவானுக்கு வந்து நாம் எப்படி விரதம் இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் வர்ற சனிக்கிழமை ஆரம்பித்து 21 சனிக்கிழமை விரதம் இருந்து சனி பகவானை நாம் வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு சனி பகவானால் பாதிப்பு வந்து குறையும், சனி திசை பாதிப்பு குறையும், ஏழரை சனி அஷ்டம சனியோட பாதிப்பு வந்து குறையும், நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கின்றது. அதே போல் இந்த விரதம் இருக்கும் அன்று சனிக்கிழமை விரதம் வந்து நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா, அன்றைய தினத்தில் வந்து அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வந்து நம்ம சுத்தம் செய்துவிட்டு பூஜை அறையில் வந்து அரிசி மாவில் தாமரைப்பூ கோலம் போட வேண்டும். தாமரைப்பூ கோலம் போட்டுவிட்டு பின்பு அந்த கோலத்தின் நடுவில் வந்து ஒரு கலசத்தில் நீர் நிரப்பி, அதாவது ஒரு செம்பில் வந்து நீர் வைத்து நீர் நிரப்பி வைக்க வேண்டும். வைத்து நாம் சனி பகவானை வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல் சனி பகவானின் அம்சமான சனி பகவானின் அம்சம் கொண்டவர் தான் திருப்பதி வெங்கடாஜலபதி. அந்த சனிக்கிழமை அன்று திருப்பதி வெங்கடாசலபதிக்கு வந்து வாசமுள்ள மலர்களை பூக்களை சூட்டி புது நீளமான துணி, அதாவது நீல கலரில் உள்ள துணியை வந்து வைத்து சனி பகவானுக்கு உகந்த கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீல கலர் தான். இந்த புது நீல நிற துணியை வந்து வைத்து எள்ளால் செய்யப்பட்ட பலகாரங்கள், அதாவது எள்ளுருண்டை போன்றவற்றால் எள்ளால் செய்யப்பட்ட எள் வந்து சனி பகவானோட தானியமாக இருக்கின்றது.
இந்த எள்ளில் வந்து செய்யப்பட்ட தானியங்களை பலகாரங்களை வச்சு நம்ம நைவேத்தியமாக வச்சு நம்ம வந்து பூஜை வச்சு இந்த விரதத்தை வந்து மேற்கொள்வது நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த சனிக்கிழமை விரதம் மேற்கொள்ளும் போது, சனி பகவானுக்குரிய விரதத்தை மேற்கொள்ளும் போது நாம் நீல நிற ஆடைகளை வந்து அணிந்து கொள்ள வேண்டும். மேலும் நெய் தீபம் ஏற்றி அந்த பூஜை அறையில் வந்து நெய் தீபம் திருப்பதி வெங்கடாசலபதி படத்திற்கு மாலை அணிவித்து பூ மலர்கள் சூட்டி நெய் தீபம் ஏற்றி நம்ம வந்து பத்தி சூடம் சாம்பிராணி இதெல்லாம் வந்து ஏற்றி வைத்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த சனிக்கிழமை வந்து பூஜை அறையில் வந்து நம்ம சனி பகவானுக்குரிய மந்திரங்கள் மற்றும் ஸ்தோத்திரங்களை வந்து நம்ம சொல்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. இந்த சனிக்கிழமை காலையில் வந்து இந்த விரதத்தை வந்து நம்ம ஆரம்பிச்சுட்டு மாலை வேளையில் வந்து உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள பெருமாள் கோவிலில் போயிட்டு நீங்கள் துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மாலையில் வந்து நீங்கள் பூஜையை முடித்துவிட்டு நிறைவு செய்துவிட்டு நைவேத்தியம் மற்றும் பிரதோஷத்தை அந்த மன்னிக்கணும், பிரசாதத்தை சாப்பிட்டு விட்டு இந்த விரதத்தை வந்து நம்ம முடிச்சுக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சனிக்கிழமை விரதம் இருக்கும்போது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய்வது நல்லது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. அதே போல்